Hi families, இன்றைக்கி வந்து ஆஃப் கேஜியில் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். நல்லா இது காரமான சிக்கன் கிரேவி. எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா கழுகி எடுத்துக்குவோம். சிக்கனை நல்லா சுத்தமாக இந்த மாதிரி கழுகி எடுத்தாச்சு. இப்போ சிக்கனுக்கு தேவையான பொருள் பார்ப்போம் வாங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். வரமிளகா நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு போடுவோம். நீங்கள் வேணும்னா போடலாம், இல்லாட்டி வேண்டியதில்லை. உருளைக்கிழங்கு நாங்கள் போடுவோம், நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இதில் இஞ்சி பூண்டு சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போது நம்ம செய்யும்போது காமிக்கிறேன், இருங்க. இப்படி எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் வெங்காயம் போடுவோம். இப்போ வரமிளகா போட்டு நல்லா வணக்கிக்கணும். நான் மூணு வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாலு அஞ்சு கூட போடலாம். நான் மூணு தான் எடுத்திருக்கேன். இது காரமான சிக்கன் கிரேவி. இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலை போடணும். இன்றைக்கி என்ன ரொம்ப ஜாம் ஆகுது வாய், அப்படி ஏன் இப்படி வணக்கும்போது ஆடுதுன்னு தெரியல. ம் தக்காளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தக்காளி ஒட்டுக்கா கூட நம்ம போட்டுக்கலாம். தக்காளி பொடி பொடியாக இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்குன்னா வணங்காது சீக்கிரம். ஏன் இப்படி ஆடுது? தக்காளி வணங்க நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் கேஜி சிக்கனுக்கு தான் இந்த அளவு செய்கிறோம். அதாவது ஒன் கேஜி சிக்கனாக இருந்தால் நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். இந்த அளவு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நான் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு. நீங்கள் ஒரு கிலோ சிக்கனுக்குன்னா இன்னும் கொஞ்சம் இதே டபுளாக எடுக்கணும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். தக்காளி வரமிளகா இதெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சி வச்சதை போடுறோம். இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சதை போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் காமிச்சேன் பாருங்கள், அந்த அளவு போடுங்க போதும்.
இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ சிக்கன் மசாலா ஒரு மூணு ஸ்பூன் போடுவோம். அப்புறம் சிக்கன் மசாலா போட்டோன்னே மஞ்சத்தூள் லைட்டாக, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் வணங்கட்டும். மசாலாலாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்குவோம். உருளைக்கிழங்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நாங்கள் போட்டிருக்கோம், எங்களுக்கு பிடிக்குங்கிறனால நாங்கள் போட்டிருக்கேன். இதுக்கு போடணுங்கிற அவசியமே இல்லை, ஆனால் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் போட வேண்டாம், சிக்கனை மட்டும் போட்டு செய்யுங்க. பழக்க தோசத்தை தட்டிட்டு ஐயோ, எங்கள் அம்மா தான் உருளைக்கிழங்கு போடு போடுன்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி போட வச்சிட்டாங்க. இதில் சிரிமா, எவ்வளோ நேரம் சிரிக்காமல் இருப்பீங்க? ஏமா இதில் ரெட் கலரில் தெரியுது, இதில் ப்ரௌன் கலரில் தெரியுதே. இது வணங்கட்டும் நல்லா. இப்படி நல்லா இறக்கிக்கங்க. வணங்கினதுக்கப்புறம் காட்டுறேன், ஓகேங்களா? உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா இப்படி வணக்கிக்கங்க.
போட்டோ எடுத்து
தண்ணி ஊற்றாமல் இப்படியும் கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுக்கலாம். மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். அப்படி இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இருங்க, நான் வணக்கிட்டு காமிக்கிறேன்.
தண்ணி ஊற்றுறதா ஊற்றாமையே செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரசம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணி ஊற்றாமையே இந்த மாதிரி இதாக இப்படி நல்லா வணக்கிட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமையே வெந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமையே என்ன வளர்க்குறேன். ரசம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியே வேக வச்சு நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்படி ரசம் இல்லை இது மட்டும்தான் கிரேவியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இருங்க வச்சிருப்போம். இப்போ நாங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். போதும் இல்லை, இப்படி வச்சா நல்லாயிருக்கும். நான் தண்ணி ஊற்ற வேண்டாம்னா எங்கள் அம்மா கிரேவி வேணும் கிரேவி வேணும்டி அப்படின்வாங்க. அதனால தான் நான் ஊற்றிருக்கேன் தண்ணி. இல்லாட்டி எனக்கு தண்ணி ஊற்றாமல் செய்கிறது தாங்க பிடிக்கும். தண்ணி ஊற்றாமல் அந்த எண்ணெயிலேயே வேக வச்சு எடுக்கணும், அதுதான் செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றாமல் செஞ்சு பாருங்க, அந்த எண்ணெயிலேயே வேக வைங்க. ஓகே, வெந்ததுக்கப்புறம் காட்டுவோமா? உப்பு போட்டுக்கோங்க, உப்பு போடாமல் மறந்துடாதீங்க. உப்பு கட்டாயம் போடணும், வேணுங்கிற அளவுக்கு போட்டால் போதும். இருபது நிமிஷம் சிக்கன் வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. முடிஞ்சது, சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பாய். Chicken gravy ready.